அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது அழகிய ஆண் குட்டி குதிரை. இன்னும் பல் போடலை. உயரம் பார்த்திங்கன்னா 58 இன்ச் உயரம். இது வந்து சிந்தி ரகத்தில் சேர்ந்தது, கட்ச் சிந்தி அப்படிங்கிற வெரைட்டியில் சேர்ந்தது. குதிரை பார்த்திங்கன்னா அந்த ஓட்டம் மாறாமல் ஓடக்கூடிய குதிரை. இந்த குதிரை ரவால் செல்லில் நல்லா ஓடக்கூடிய குதிரை. நம்ம எந்த ஏரியா போனாலும் அந்த ஏரியாவில் நல்ல தரமான குதிரைகளை மட்டுமே நம்மளுடைய யூடியூப்பில் போட்டுட்ருக்கோம். சுழி சுத்தமான குதிரை, 9 சுழி பொட்டு வச்ச மாதிரி தமிழகத்துக்கு சுத்தமான குதிரை, நல்லா தொழில் செய்யக்கூடிய குதிரை இந்த குதிரை. இந்த குதிரை யாருக்கும் தேவைங்கிறவங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். இளம் குதிரை, இன்னும் பல்லே வைக்கலை, 58 இன்ச் உயரம் இருக்குது, நல்லா தொழில் செய்யக்கூடிய குதிரை. இந்த மாதிரி தரமான குதிரைகளை நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். இன்னும் குதிரை வந்து கறி ஏறும், நல்லா உடம்பு வச்சுச்சுன்னா இன்னும் ஸ்பீடு பண்ணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க மட்டும் இந்த தகவலை வந்து கேளுங்க. குதிரையை போன விலை விவரம். இந்த குதிரை தற்போது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்குது. இதுக்கான தொகை செலுத்திட்டோன்னா நமக்கு வந்து குதிரை இங்கே கொண்டு வந்து சேர்த்துடலாம், தமிழகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துடலாம். குமேத்தில் நெத்திச்சிட்டி வெள்ளையில் 2 கால் வெள்ளை, அருமையான குதிரை. நல்ல ரவாலில் ரேஸ்க்கு தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். தயார் பண்ணி ஓட்ட வேண்டிய குதிரை இந்த குதிரை. நன்றி, வணக்கம்.